வணக்கம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகள். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஆபெல் மூர்த்தி விவசாயிகளின் பல கோரிக்கைகளை ஆட்சியர் சங்கீதாவிடம் தெரிவித்தார். விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் பவர் டில்லர் மற்றும் டிராக்டர்களை வசந்தம் என்ற கடையில் மட்டுமே வாங்க வேண்டும் என்று தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் விவசாயிகளை வலியுறுத்துவதாகவும், இதனால் விவசாயிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாவதாகவும் அவர் தெரிவித்தார்.
வசந்தம் அப்படின்னு ஒரு நிறுவனத்துல தான் வேளாண்மை துறையும் தோட்டக்கலைத்துறையும் டிராக்டர் வாங்கணும் அப்படின்னு ஒரு வாய்மொழி உத்தரவு இருக்கு. விவசாயி என்ன செய்யறாங்க, ஃபீல் பண்ணனால நாங்களும் கலாய் செய்து தோட்டக்கலைத்துறை சில அதிகாரி கேட்டோம். சார், வசந்தத்துல தான் வாங்க சொல்றாங்க, நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது சில அதிகாரி சொன்னாங்க. உங்க பேரை நான் சொல்ல முடியாம இருக்கேன். என்ன ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த வசந்தம் அந்த இதுல வாங்கும்போது டிராக்டர்லாம் பாருங்க, அந்த மானியத்துக்கு தகுந்த மாதிரி டயரை மாத்துறாங்க, அங்க இருந்து பேக் பார்ட்ஸ் என்ன செய்யறாங்க, மாத்துறாங்கன்னு விவசாயிகிட்ட பெரிய கம்ப்ளைண்ட். நாங்க என்ன விரும்புறோம், விவசாயி விரும்புறோம்னா, அரசுக்கு உட்பட்டு எங்க மானியம் கொடுப்பாங்களோ அங்கெல்லாம் வாங்கி கொள்ளலாம் என்ற ஒரு அறிக்கையை தோட்டக்கலைத்துறை உங்க மூலமா மேடம் வந்திருக்காங்க, வாய்மொழி உத்தரவு சொன்னாங்கன்னா விவசாயிகள் எந்த கடையில் என்ன செய்வாங்க, அரசுக்கு உட்பட்டு மானிய விலையில வாங்கிடுவாங்க. சோ இந்த வசந்தம் அப்படின்னு வேளாண்மை துறையும் சார் உங்களுக்கு தான் சார், வேளாண்மை துறையும் தோட்டக்கலைத்துறையும் இப்படி விவசாயிகள் ஒரே கடையில வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாங்க என்ன செய்யறோம், எந்த கடையில விவசாயி வாங்கலாம் எலிஜிபிள் கடையில, அதுக்கு நீங்க வாய்மொழி உத்தரவு மேடம் கொடுத்தாங்கன்னா நான் டிவி போட்டு கொடுக்குறேன், யார் வேணாலும் உங்க அரசு உட்பட்டு வாங்குங்க நான் சொல்ல ரெடியா இருக்கேன். உங்க முன்னாடி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன், சொல்ல சொல்லுங்க மேடம்.
இதனை கேட்ட ஆட்சியர் வேளாண் துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளை அரசின் மானிய விலையில் கொடுக்கும் கடைகளின் பட்டியலை விவசாயிகளிடம் வழங்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு ஆணையிட்டார்.
நீங்க விவசாயிகள் தானே போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க.
ஒரு நிமிஷம் மேடம்.
சரி, வேற இடத்துல வாங்கினா சப்சிடி ரிலீஸ் பண்றதுல பிரச்சனை இல்ல, வாங்கலாம்ல.
இல்லை இல்லை, கவர்மெண்ட் அப்ரூவ்டு கம்பெனி.
ரொம்ப நன்றி மேம், ரொம்ப நன்றி மேம்.
சின்ன ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அப்ரூவ்டு ஃபார்ம் ஏஐ வந்து அப்ரூவ்டு ஃபார்ம்.
ஆ.
அந்த ஃபார்ம்ல மட்டும் தான் இது வந்து வசந்தம் மட்டுமல்ல, வசந்தம் வெங்கடேஷ் ஒவ்வொரு வருஷமும் அதை ரினியூ பண்ணி கொடுக்குறாங்க.
அந்த லிஸ்ட் என்னன்னு கொடுங்கப்பா. ஒவ்வொரு வருஷம்
அந்த ஃபார்ம்ல தான் நம்ம வாங்கணும்.
இல்ல சார், வசந்தத்துக்கு மட்டும்தான் அப்புறம் கொடுத்துட்டாங்களா?
மட்டும் இல்லை, இல்லை இல்லை, அதுவா மற்ற ரெண்டு பேரும் இருக்கு.
இருக்குல்ல, அதான் நான் கேட்கிறேன். வெறும் வசந்தம் மட்டும் சொல்லாதீங்கன்னு தான் கேட்கிறேன். அதை காட்டுறதே இல்ல மேடம். அந்த லிஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி மேம், லிஸ்ட காட்டுறதே இல்ல.
ம்.
வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை லிஸ்ட காமிக்கிறதே கிடையாது.
கவர்மெண்ட்ல அந்த ஒவ்வொரு வருஷமும் அப்ரூவ்டு டெண்டர் போடுவாங்க.
அக்ரி இன்ஜினியரிங்,
ஏஐ வந்து யாருக்கு இருக்கா?
அக்ரி இன்ஜினியரிங் வரலையா?
ஏய்,
கொடுங்க.
லிஸ்ட்
விஎஸ்எஸ்.
சொல்லிடலாம் என்னென்ன
மேடம் கரெக்டா சொல்றீங்க மேடம். ஏன்னா விவசாயிகள் வந்து ரொம்ப மானியத்துல வாங்குறோம். மானியத்துல வாங்கி அதே எங்களுக்கு நஷ்டமா போச்சுன்னா நாங்க எங்க போறது?
தேனீக்கள் வளர்ப்பிற்கான அரசு திட்டத்தின் கீழ் மானிய விலையில் கிடைக்க வேண்டிய தேனீ பெட்டிகள் தனியார் நிறுவனங்களை விட அரசின் தோட்டக்கலைத்துறையில் அதிக விலையில் விற்பது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் தேனீ பெட்டியில் ராணி தேனீ, ஆண் தேனீ இருக்கிறதா என்று தோட்டக்கலைத்துறை ஆய்வு செய்வதில்லை என்றும் இது ஒரு தோல்வி அடைந்த திட்டம் என்று அவர் குற்றம் சாட்டினார்.
இந்த தோட்டக்கலைத்துறையில இது வாங்க சொல்றாங்க, தேனி பெட்டி வாங்க சொல்றாங்க. ஆனா இவங்க எங்க தேனி பெட்டி வாங்குறாங்களோ, அரசாங்கம் வாங்குறாங்களோ, அதே இடத்துல பிரைவேட் கம்பெனி வாங்குறாங்க, அரசாங்கம் வாங்குறாங்க. விவசாயி போய் வாங்கினா அங்க குறைச்ச ரேட்ல இருக்கு. ஆனா தேனி பெட்டி இவங்க கிட்ட மட்டும் கூடுதலா விலை இருக்கு. அது இவங்க மேல மிஸ்டேக் இல்ல, மேல இடத்துல இருந்து அப்படியே சப்சிடி என்ன செய்யுது வருது. அதையும் உங்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். இவங்க எங்க வாங்குறாங்களோ,
அவங்க ரேட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமா மேம், இவங்க இல்ல இவங்க மேம் மேம் இவங்க சொல்றது தப்பு இல்ல.
அக்ரிகல்ச்சர் மிஷன்ல என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த கைடன்ஸ் பிரகாரம் தான் பண்ணணும்.
ஆனா இவங்க சொல்ற விலைக்கும் இவங்க சொல்ற அதே கம்பெனிக்கு போனா விலை தோட்டக்கலைத்துறையில விலை என்ன செய்யறாங்க, குறைவா கொடுக்குறாங்க. அதை மேலிடத்துக்கு என்ன செஞ்சிருக்கோம், அமைச்சருக்கும் கடிதம் எழுதியிருக்கிறேன். ஏன் டிஃபரன்ஸ் வருது? தோட்டக்கலை மக்கள் ஒரு தேனி இருந்தாலும் நல்லா இருக்கும். ஆனா மேம், தேனி பெட்டியில ராணி தேனி இருக்கா, இந்த ஆண் தேனி இருக்காங்கிறத பாக்குறதே இல்லை, பார்க்கறதே இல்ல. அந்த ஸ்கீம் ஒரு ஃபெயிலியர் ஸ்கீம், அது பெரிய ஃபெயிலியர் ஸ்கீம்.
அது எல்லாரும் பெட்டியா கொடுக்க முடியாதுல்ல. ட்ரைனிங்கே கொடுக்குறாங்க.
மதுரை வேளாண்மை துறை தோட்டக்கலைத்துறை அலுவலகத்துல இணை இயக்குனர் அலுவலகத்தில் நம்ம இருக்கிறோம். இவர் வாடிப்பட்டி விவசாயி. உங்க பேர் என்ன? இவர் பேர் கார்த்திகேயன். இவர் பாருங்க, நான் இன்னைக்கு தான் கலெக்டர் மீட்டிங்ல டிராக்டர் வந்து வசந்தம் அப்படின்னு ஒரு கடையில மட்டும் வாங்காம எல்லா இடத்துலையும் வாங்க ஆர்டர் இருக்கான்னு கேட்டேன் கலெக்டர் மீட்டிங்ல. ஆனா பாருங்க, இவர் ஒரு வாடிப்பட்டி விவசாயி. இவர்கிட்ட வாடிப்பட்டியில இருக்கிற டிடி என்ன எங்க வாங்க சொல்லியிருக்காங்க உங்களுக்கு சொல்லுங்க.
வசந்தத்தில் வந்துட்டு வசந்தம் ட்ரேடர்ஸ் வந்து எடுத்துக்க சொல்கிறாங்க.
நல்லா சத்தமா சொல்லுங்க. வசந்தம் ட்ரேடர்ஸ் எடுத்துக்க சொன்னாங்க. யார் எடுக்க சொன்னா?
அதிகாரி.
எந்த அதிகாரி?
வாடிப்பட்டி வேளாண்மை விரிவாக்க மைய அதிகாரி.
வேளாண்மை விரிவாக்க மையம் அதிகாரி. அவர் பேரு பெருமாள் சாமி.
அவர் பேர் பெருமாள்.
அவர் உங்களை போய் வசந்தத்தில் வாங்குங்கன்னு சொன்னாரு, அப்படிதான் சொன்னாரு. ஆனா அந்த டிராக்டர் வாங்கினா உங்களுக்கு என்ன வாங்கலாம்ல?
எங்க அந்த டிராக்டர் வந்துட்டு வாங்கினா எங்கள் பக்கம் வந்துட்டு களிமண் ஏரியாவாக வண்டி வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு சூட்டபிள் கிடையாது.
ம். ஓ, கிடையாது.
அதனால எங்களுக்கு விஎஸ்டியில் வந்துட்டு கொடுங்க அப்படின்னு வந்து நாங்கள் வந்து கேட்டோம்.
ம் ம் ம்
போன அக்டோபரில் வந்து கேட்டோம். அடுத்த அலாட்மெண்ட்டில் உங்களுக்கு போட்டு தரோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
அக்டோபர் முடிஞ்சது, டிசம்பர் வந்துருச்சு, மார்ச் வந்துருச்சு, இப்போ ஜூன் வந்துருச்சு.
ம்.
இப்போயும் என்ன சொல்கிறாங்க, மறுபடியும் நீங்கள் வசந்தத்திலே எடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
பாருங்க பாருங்க விவசாய பெருமக்களே, நான் கலெக்டர் மீட்டிங்ல பேசுனதுக்கும் இங்க ஒரு விவசாயி வாடிப்பட்டியில் வந்திருக்காரு. எத்தனை மாசம் இருந்தாலும் சரி வசந்தத்தெல்லாம் எடுக்கணும் டிராக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு விவசாயி வந்து அவர் சொல்றாரு. அந்த டிராக்டர் எங்க ஊர் மண்ணுக்கு ஒத்து வராது, அப்படிதானே, ஒத்து வராது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
அப்படிங்களா?
ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற விவசாயிகள் அனைவரும் எந்த எந்த இடத்துலையும் நம்ம மதுரைக்குள்ள எங்க வசந்தம் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது, எல்லா இடத்துலையும் வாங்கலாம். ஆனா விவசாயிகளை நீங்க வேளாண்மைத்துறை தோட்டக்கலைத்துறை வந்து வசந்தத்துல தான் வாங்கணும்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் தமிழக அரசுக்கு உங்களை நாங்கள் தெரியப்படுத்துவோம். ஒரு பாருங்க, ஒரு அதிகாரி வாடிப்பட்டி அந்த அதிகாரி பெருமாள் சாமி வேளாண்மைத்துறை அவர் தான் அனுப்பியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி செய்யாதீங்க, விவசாயிகளை செய்யாதீங்க. அவங்களுக்கு எங்க பிரியம் இருக்கோ அரசாங்கம் எங்க கொடுத்து அங்க வாங்கட்டும், வசந்தத்துல தான் வாங்கணும்னு என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க, வற்புறுத்தாதீங்க. அது அது அந்த பகுதிக்கு ஒத்து வராத ஒரு டிராக்டரா இருக்கு, பார்த்துக்குங்க. நன்றி, நன்றி, thank you.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.